மீதமான இட்லி இருக்கா? வாங்க இட்லி உப்புமா செய்யலாம். இந்த இட்லி உப்புமா செஞ்சிங்கன்னா நீங்கள் இப்போ மட்டும் இல்லை, இட்லி வைக்கிறப்பெல்லாம் கொஞ்சம் அந்த இட்லியை மீதம் பண்ணி இட்லி உப்புமா செஞ்சு சாப்பிடுவீங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் அதிகமாகவே எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு உளுந்து பொரிஞ்சதும் அதில் வந்து கடலப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடலப்பருப்பும் அந்த உப்புமாவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அதோட குவான்டிட்டி பொறுத்த மாதிரி கடலப்பருப்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா அப்போ சாப்பிடும்போது நமக்கு வந்து அதுதான் வந்து டேஸ்ட்டு கொடுக்கும். அதுக்கப்புறமா கடலப்பருப்பு வந்து பொன்னிறமாக மாறினதும் மோர் மிளகாய் சேர்த்துக்கோங்க. காரத்திற்கேற்ப தான், காரத்திற்கேற்ப மோர் மிளகாய். உங்கள்கிட்ட மோர் மிளகாய் இல்லைன்னா காய்ந்த மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். அதுவும் காரத்திற்கேற்ப சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. எல்லாம் நல்லா ஓரளவுக்கு ஒரு பொன்னிறமான நிறத்துக்கு வந்ததும் அதுக்கப்புறமா இதுக்கு மசாலா நம்ம சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மல்லித்தூள், கால் ஸ்பூன் ஜீரகத்தூள், லைட்டாக மஞ்சத்தூள் சேர்த்து கலக்கி விட்டுக்கோங்க. உங்கள் ஃப்ளேவருக்கேற்ப இந்த மசாலாவை நீங்கள் மாற்றி கூட சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த வெங்காயத்துக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா இட்லியில் நமக்கு உப்பு இருக்கும். ஆனால் இந்த வெங்காயம் சேர்க்கறனால இந்த வெங்காயத்துக்கு அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து அதையும் கலக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம தூள் பண்ண இட்லியே இதில் சேர்த்துக்கலாம். இட்லி வந்து இப்போ வந்து உங்களுக்கு ரொம்ப தூள் பண்ண முடியல, கட்டி கட்டியாக இருக்குனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதில் நம்ம சேர்த்துட்டு கொத்து பரோட்டாவுக்கு தட்டுற மாதிரி நம்ம அழகாக குத்தி விட்டுக்கலாம். கிண்டும் போதே குத்தி விட்டு நம்ம நல்லா தூள் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை வந்து நல்லா எல்லாத்தையும் நம்ம கோட்டிங் ஆகுற மாதிரி நல்லா கலக்கி விட்டு, ஸோ ரொம்ப கட்டி கட்டியாக இருந்துச்சுன்னா அதை கூட நம்ம கொத்தி விட்டு அதுக்கப்புறம் கலக்கி விட்டோன்னா நம்மளோட இட்லி உப்புமா ரெடி ஆகிடும். இந்த இட்லி உப்புமாவை நீங்கள் வந்து ஆனியன் இல்லாமையும் செய்யலாம். பண்டிகை நாட்களில் நம்ம ஆனியன் சேர்க்க மாட்டோம். ஸோ அந்த டைமில் கூட நீங்கள் ஆனியன் இல்லாமல் இதை செஞ்சு பாருங்கள். உண்மையுமே அதுவும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். என்ன தான் நான் செய்கிற இட்லி உப்புமா டேஸ்ட்டாக இருந்தாலும் நான் ஹாஸ்டல் படிக்கும் போது அந்த ஈவினிங்கில் இந்த இட்லி உப்புமா ரெடி பண்ணி தருவாங்க. அது உண்மையுமே டேஸ்ட்டாக இருக்கும். அந்த இட்லி உப்புமாவுக்கு காலையிலேருந்து கிளாஸ் ரூமில் காத்துக்கிட்டே இருப்போம். எப்படா ஈவினிங் ஆகும் போய் இட்லி உப்புமா சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி காத்துக்கிட்டே இருப்போம். இந்த மாதிரி அனுபவம் உங்களுக்கும் இருக்கா? ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.